Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு 2 Shampoo பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது நிறைய. நேற்று வந்து ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, சிஸ்டர் நிறைய ப்ராடக்ட் போடுறீங்க, கன்ஃபியூஸ் ஆகாதா பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு. அப்படி இல்லை சிஸ்டர், நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன தெரியுமா, உங்ககிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்குது இல்லைன்னா எங்களுக்கு தெரியலை, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள், அதில் எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்கள் பார்த்து வாங்கிப்போம், எங்களுக்கு எது செட் ஆகும், எங்களுக்கு ரேட் வைஸ் செட் ஆகணும், ஸ்கின் கேருக்கு ஸ்கின் வைஸ் செட் ஆகணும், ஹேருக்கு செட் ஆகணும், அந்த மாதிரி நீங்கள் வந்து வீடியோவில் சொல்லும்போது தெளிவாக சொல்கிறீங்க. ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டையாக நீங்கள் தெளிவாக போட்டிங்கன்னா அதில் எது எங்களுக்கு தேவையோ அதை பார்த்து நாங்கள் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே அதுவும் என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா அதுதான் பெஸ்ட்டு. இப்படி நான் வீடியோவில் தெளிவாக சொன்னால் தான் உங்களுக்கு அது ஓகேவா, என்ன சூட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் போடுறது எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக போடுறேன். அதில் எது உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு பார்த்து நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி ஒரு 2 Shampoo தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், அரோமா கேரோட expert anti dandruff shampoo. First இதோட எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துட்றேன். இதில் வந்து with olive, neem, tulsi, henna extracts, ஹென்னாவா ஹென்னாவோ, இந்த ஷாம்போட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். இந்த படம் ஆலிவ், வேம்பு, துளசி மற்றும் மருதாணி சாறுகளை கொண்டு உருவாக்கப்பட்ட aroma care expert anti dandruff ஷாம்புவை காட்டுகிறது. இந்த Shampoo பொடுகை எதிர்த்து போராடவும் உச்சந்தலையை ஆற்றவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஈரப்பதமாக்குவதற்கு ஆலிவ் எண்ணெய், பொடுகை உண்டாக்கும் பூஞ்சைகளுக்கு எதிரான பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுக்கு வேப்பஞ்சாறு, அரிப்பு மற்றும் வீக்கத்தை போக்க துளசி சாறு மற்றும் ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க ஹென்னா சாறு போன்ற பொருட்களை பயன்படுத்தி தயாரிச்சிருக்காங்க. இது பொடுகு இல்லாத மென்மையான மற்றும் ஆரோக்கியமான கூந்தலை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் முடி இழைகளை வலுப்படுத்துவதன் மூலம் முடி உதிர்தலை குறைக்கவும் உதவும். இந்த தயாரிப்பு மற்றும் தொடர்புடைய அரோமா கேர் தயாரிப்புகளை நீங்கள் யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இதுக்கோட எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் இதுக்கு போகலாமா? நான் சத்தம் போடாதீங்கன்னு சொன்னாதான் நீங்கள் சத்தம் போடாமல் இருப்பீங்களா, இல்லைன்னா சத்தம் போடுவீங்களா? கேட்கும். நெக்ஸ்ட் வந்து இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வெறும் ஷாம்பூன்னு மட்டும் சொல்கிறத விட இவ்வளோ டீட்டெயில் கொடுத்தா தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பேர் சொல்லலாம் எதுக்கு இவ்வளோ சொல்லணும் அப்படின்னு. இல்லை, அப்படி கிடையாது. ஒருத்தவங்களுக்கு புரியும், ஒருத்தவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அதனால் சொல்கிறது தான் நல்லது. இந்த படம் முடியை வலுப்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு சைவ மற்றும் கொடுமையற்ற கூந்தல் பராமரிப்பு தீர்வான அரோமா கேர் புரோட்டீன் ஷாம்புவை காட்டுகிறது. Aroma care expert protein shampoo, healthy ritual for strengthening hair.
புரோட்டீன் Shampoo முக்கிய அம்சம் முடியை வலுப்படுத்துவதற்கான ஆரோக்கியமான Shampoo. முக்கிய அம்சம் முடியை சொல்லிட்டேன். நன்மைகள்: முடி மற்றும் உச்சந்தலையை ஊட்டமளித்து ஈரப்பதமாக்குகிறது. முடியை மென்மையாகவும் அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க உதவும். ஃபார்முலா பாரஃபன் இல்லாதது, மென்மையானது, ஆனால் உலர்ந்த அல்லது சேதமடைந்த முடியை புதுப்பித்து புத்துயிர் பெறுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து நான் சொல்லிட்டேன். இது வந்து ப்ரோட்டீன் Shampoo. நம்ம ட்ரை அண்ட் டேமேஜாக இருக்கிற ஹேரை வந்து ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரை வந்து ஸ்ட்ராங்காக ஷைனாக வச்சுருக்க ஹெல்ப் பண்ணும். இது வந்து 320 ml, rate வந்து கம்மி தான், 185 ரூபா தான். 320 ml 185 ரூபாய். இது வந்து அரோமாகேரோட எக்ஸ்பர்ட் ஆன்டி டேண்ட்ரஃப் Shampoo வந்து சேம் 320 ml 185 ரூபாய். இதில் உங்களுக்கு எது தேவைனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், வீடியோவே போடாத ப்ராடக்ட் நிறையவே சேல் ஆயிருக்கு. எப்படின்னா நம்ம வீடியோ பார்த்து சிஸ்டர் உங்கள்கிட்ட வேற என்ன இருக்குன்னு கேட்பாங்கல்ல, இந்த பிரச்சனை இருக்குன்னு கேட்கும்போது நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி ரேட்டெல்லாம் சொல்லும்போது அவங்க வாங்கிடுவாங்க. நிறைய பேர் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் நிறைய ப்ராடக்டை வீடியோவே போடுறேன். இதெல்லாம் ஆல்ரெடி மூவ் ஆயிட்டு யூஸே பண்ணிட்டாங்க. இல்லை லேட்டாக வீடியோ போடுறேன். ஒருத்தராக வாங்குறதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் வீடியோவே போடலை பார்த்தீங்களா, இது நல்லா இருக்குது, ஏன் சிஸ்டர் வீடியோ போடல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் திரும்ப எடுத்து போடுறேன். டைம் இல்லை பார்த்துக்கோங்க, வேலை ஹெவினால டைம் இல்லாத காரணத்தினால தான். இது நல்லா இருக்குது. இது பாட்டிலும் நல்லா இருக்குது. Shampoo காலியானதுக்கப்புறம் நம்ம ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம், வச்சு ஊற்றி வச்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வேறு என்ன, இது தெளிவாக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு புரியுதா? ரெண்டுமே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு தான். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you. ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். பாய். இன்னொன்று சொல்ல நினச்சா ப்ராடக்டை மறந்துட்டேன் பார்த்தீங்களா. ஹேர் பேக் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணலைனாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஹேர் பேக்குங்கிறது ஒரு நார்மலாக நம்ம ஹேரை வந்து சுத்தமாகவும் ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிற உதவும். நம்ம இந்த கடற்பாசி ஃபேஷியல் வாங்குனீங்கல்ல, அதோட சேம் பிராண்டு தான் Ratnalekha herbal protein hair pack powder. 100% natural. வாட்டரில் அப்ளை பண்ணி தலையில் அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய் இல்லாமல் இதை அப்ளை பண்ணிவிட்டு எம்டி வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். Shampoo போடணுங்கிற அவசியம் இல்லை. இதோட ரேட்டு வந்து 189 ரூபாய்.
வந்து நீங்கள் எத்தனை டைம் யூஸ் பண்ணலாம் உங்களோட ஹேர் பொறுத்து, அதை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அங்கே பாருங்க, உங்களோட ஹேர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஹேர் கம்மியாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஹேர் அதிகமாக இருக்குது. அதனால என்னால் அளவு மட்டும் சொல்ல முடியாது. ஹேர் பேக்குங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று தான். வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் சொல்லிட்டேன், எண்ணெய் இல்லாமல் தலையில் அப்ளை பண்ணி ஹாஃப் அன் ஹவர் மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு விட்டு எம்டி வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். Thank you.